அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது, என் தந்தை என் மீது அன்பு கொண்டுள்ளது போல நானும் உங்கள் மீது அன்பு கொள்ளேன். என் அன்பில் நிலைத்திருங்கள். நான் என் தந்தையின் கட்டளையை கடைபிடித்து அவரது அன்பில் நிலைத்திருப்பது போல நீங்களும் என் கட்டளைகளை கடைபிடித்தால் என் அன்பில் நிலைத்திருப்பீர்கள். என் மகிழ்ச்சி உங்களுள் இருக்கும், உங்கள் மகிழ்ச்சி நிறைவு பெறுமே இவற்றை உங்களிடம் சொன்னேன். நான் உங்களிடம் அன்பு கொண்டிருப்பது போல் நீங்களும் ஒருவர் மற்றவரிடம் அன்பு கொண்டிருக்க வேண்டும் என்பதே என் கட்டளை. தம் நண்பர்களுக்காக உயிரை கொடுப்பதை விட சிறந்த அன்பு யாரிடமும் இல்லை. நான் கட்டளை இடுவதையெல்லாம் நீங்கள் செய்தால் நீங்கள் என் நண்பர்களாய் இருப்பீர்கள். இனி நான் உங்களை பணியாளர் என்று சொல்ல மாட்டேன். ஏனெனில் தம் தலைவர் செய்வது இன்னது என்று பணியாளர்களுக்கு தெரியாது. உங்களை நான் நண்பர்கள் என்றேன். ஏனெனில் என் தந்தையிடமிருந்து நான் கேட்டவை அனைத்தையும் உங்களுக்கு அறிவித்தேன். நீங்கள் என்னை தேர்ந்து கொள்ளவில்லை, நான் தான் உங்களை தேர்ந்து கொண்டேன். நீங்கள் கனி தரவும் நீங்கள் தரும் கனி நிலைத்திருக்கவும் உங்களை ஏற்படுத்தினேன். ஆகவே நீங்கள் என் பெயரால் தந்தையிடம் கேட்பதையெல்லாம் அவர் உங்களுக்கு கொடுப்பார். நீங்கள் ஒருவர் மற்றவரிடம் அன்பு கொள்ள வேண்டும் என்பதே என் கட்டளை.
அன்புக்குரிய கிறிஸ்தவர்களே, உத்தான பெருவிழாவின் பிற்பாடு இன்று நாங்கள் அந்த காலத்திலே உள்ளடக்கப்பட்டிருக்கும் ஆறாவது ஞாயிறு வழிபாட்டை கொண்டாடுவதற்காக இங்கு குழுமியிருக்கின்றோம். இந்த ஆறாவது உயிர்ப்பு கால வழிபாட்டிலே நமக்கு சொல்லப்படும் கதை என்னவென்றால், நாம் அனைவரும் கிறிஸ்துவினுடைய அன்பு கட்டளையை தியானிப்பதற்காக, அதனை வாழ்க்கையிலே கடைபிடிப்பதற்காக அழைக்கப்பட்டிருக்கின்றோம். இன்றைய நற்செய்தியில் கிறிஸ்து தெளிவாக சொல்லுகின்றார், நீங்கள் நிச்சயமாக என்னை அன்பு செய்பவர்களாக இருந்தால் எனது கட்டளைகளை நீங்கள் கடைபிடிப்பீர்கள் என்று. கிறிஸ்து நம் எல்லோரையும் அளவிட முடியாத அளவுக்கு அன்பு செய்தார் என்று நாங்கள் அறிய வருகின்றோம். இறைவன் தாமே மனிதனாக இந்த உலகம் வந்து மனித வடிவத்திலே எம்மோடு வாழ்ந்து மடிந்து மனித வார்த்தைகளை பேசி எம்மை பாவத்திலிருந்து மீட்டார் என்பதை அவருடைய வரலாற்றிலே நாங்கள் அறிகின்றோம். அவருக்கு எல்லா சக்திகளும் இருந்தன. அவர் விரும்பியிருந்தால் மேல் இருந்தவாறே இந்த உலகம் வராது நம்மை ஒரு கன பொடியிலே நொடியிலே அவர் நம்மை மீட்டிருக்கலாம். ஆனால் அவ்வாறு அவர் செய்யவில்லை. மாறாக அவர் இந்த உலகம் வந்து தம்முடைய அன்பை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளுகின்றார். அதே போன்றுதான் நாமும் எங்களுடைய அன்பை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கிறிஸ்து சொல்லுகின்றார். நீங்கள் நிச்சயமாக என்னை அன்பு செய்யும் பொழுது எனது வார்த்தைகளை கடைபிடிக்க வேண்டும், எனது பாதை வழி செல்ல வேண்டும், எனது திரு அவைக்கு நீங்கள் செவிமடுக்க வேண்டும், எனது உயிருள்ள வார்த்தைகளை தியானித்து அதன் வழி உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் அமைத்துக் கொள்ள வேண்டும் என்றெல்லாம் கிறிஸ்து கூறுகின்றார். இதைத்தான் நீங்கள் என்னை அன்பு செய்வீர்களேயாகில் நிச்சயமாக என்னுடைய அன்பு கட்டளையை நீங்கள் கடைபிடிப்பீர்கள் என்று கிறிஸ்து சொல்லுகின்றார். இந்த கிறிஸ்துனுடைய அன்பு கட்டளை இரண்டு விதமானது. ஒன்று, நாங்கள் ஆண்டவனை அன்பு செய்ய வேண்டும். இந்த ஆண்டவனை ஆலயத்தினுள் அன்பு செய்வதற்கு அடையாளமாக எங்களுடைய அயலவர்களை நாங்கள் நாம் வாழும் சமூகத்திலே அன்பு செய்ய வேண்டும் என்று எடுத்து சொல்லுகின்றார். அயலவர்களை அன்பு செய்யாத அந்த வாழ்க்கையினால் தெய்வத்தை வழிபடுவதில் அர்த்தம் கிடையாது. அன்றில் தெய்வத்தை வழிபட்டுவிட்டு அயலவர்களை உதாசீனம் செய்யும் ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தால் அதுவும் கிறிஸ்தவ வாழ்க்கை அல்ல. ஆகவே இறை அன்பும் பிறரன்பும் பின்னி பிணைந்திருக்க வேண்டும். இறைவன் மட்டில் நாங்கள் அன்பு கொண்டவர்களாக, இயேசுவின் மட்டிலே நாங்கள் அன்பு கொண்டவர்களாக, அவருடைய வழிபாட்டிலே நாங்கள் அடிக்கடி கலந்து கொள்ளுபவர்களாக, அதன் வழியாக அவருடைய ஆசியையும் அருளையும் நாடி நிற்பவர்களாக இருப்போமேயாகில் நிச்சயமாக அத்தனையும் பெற்றுவிட்டு நாங்கள் எங்களுடைய சமூகத்திற்கு செல்லும் பொழுது அந்த அன்பை மற்றவர்கள் மட்டில் காட்ட வேண்டும். அப்பொழுதுதான் நிச்சயமாக இயேசு வாழ்ந்து காட்டிய அந்த வாழ்க்கையை, இயேசு நம்மோடு பகிர்ந்து கொண்ட அந்த வாழ்க்கை முறையை நாமும் அயலவர்களோடு பகிர்ந்து கொள்ளுகின்றோம். ஆகவே இந்த அன்பு கட்டளையை வாழுவதற்கு, அதற்காகிய ஆசியையும் அருளையும் பெறுவதற்கு நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு முக்கியமான வழிபாடாக அமைவது ஞாயிறு வழிபாடு. இந்த ஞாயிறு வழிபாட்டிலே நாங்கள் கூடும் பொழுது, இந்த ஞாயிறு வழிபாட்டிலே இறைவனை எமது ஆன்மீக உணவாக உட்கொள்ளும் பொழுது, அவருடைய உயிருள்ள வார்த்தைகளை தியானித்து அவருடைய அன்பு கட்டளைகளை ஒரு கணம் சிந்திக்கும் பொழுது நிச்சயமாக நாங்கள் புது பிறப்பு புத்துயிர் பெற்ற மக்களாக மாறி அந்த வாழ்க்கையை வாழ்வதற்கு வேண்டிய சக்தியை நாங்கள் நிறைவாக பெற்றுக் கொள்ளுகின்றோம். ஆக இப்படிப்பட்ட வாழ்க்கை அற்றவர்களாக நாம் இருப்போமேயானால் நிச்சயமாக எங்களுடைய வாழ்க்கையால் எதுவிதமான பயனுமே வந்துவிடாது என்று கிறிஸ்து கூறுகின்றார். நாங்கள் ஆண்டவரை உதாசீனம் செய்துவிட்டு அயலவர்களை அன்பு செய்வதில் மாத்திரம் தங்கியிருந்தால் அதுவும் பிழையான ஒரு வாழ்க்கை முறை. அன்றில் நாம் ஆண்டவனை அன்பு செய்து அயலவர்களை உதாசீனம் செய்யும் மக்களாக வாழ்ந்துவிட்டால் அதுவும் ஒரு பிழையான முறையாக இருக்கின்றது. இயேசு எவ்வாறு இறைவனுக்கு கீழ்ப்படிந்து அதன் வழியாக மக்களை அன்பு செய்ததன் மூலமாக அவர்களுக்காக தன்னுடைய உயிரையே தியாகம் செய்து அந்த அன்பு கட்டளையை நமக்கு செய்து காட்டியது மாத்திரமல்ல, எமது வாழ்க்கையிலே எமக்கு கொடுத்து உதவினாரோ அப்படிப்பட்ட விதமாக நானும் நீங்களும் வாழ பழகிக் கொள்ள வேண்டும். அதுதான் கிறிஸ்தவத்திலே உள்ள ஒரு பெரும் பக்குவமாக இருக்கின்றது. இதனால் தான் கிறிஸ்தவர்கள் எப்பொழுதுமே அன்பை மையமாக கொண்டவர்கள், அன்பு வாழ்க்கை வாழ்பவர்கள் என்று தியானிப்பது மாத்திரமல்ல, அடுத்தவர்களும் அவர்களை பார்த்து தங்களுடைய கரங்களை நீட்டி இவர்களுடைய வாழ்க்கை அப்படியானது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு எங்களுடைய வாழ்க்கை இன்று மலருவதை நாங்கள் காணுகின்றோம். ஆகவே இதனால் நாங்கள் நிறைவு பெற்றவர்களாக, இந்த கொள்கையிலே முற்று முழுதாக பூரிப்படைந்தவர்களாக நாம் வாழ பழகுவோமேயானால் நிச்சயமாக நாம் கிறிஸ்துவினுடைய அன்பு கட்டளையை நிறைவேற்றுபவர்களாக மாறுகின்றோம். தியானிப்போம், வேண்டுவோம்.